வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த ஐபிஎல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி ஆல்ரெடி நம்ம பேசியாச்சு. சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்சுக்கு என்ன நடந்ததுன்னு ஓரளவு பேசியாச்சு. இப்போ ஒரு அப்டேட் மட்டும் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு ஒன் வந்து DHONI வந்து ரிட்டையர் ஆவாரா, இல்லை எப்போ ரிட்டையர் ஆவார், அடுத்த வருஷம் விளையாடுவாரா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு போய் டாக் போயிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதோட அப்டேட் வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா, DHONI வந்து ரெண்டு விஷயமா சொல்றது. அதாவது DHONI என்ன சொல்லிக்கிறாருன்னு சொல்லி சிஎஸ்கே சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது DHONI வந்து ரிட்டையர்மெண்ட் பற்றி கேட்டப்போ அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, இன்னும் வந்து ஒரு 4 மாதம் வெயிட் பண்ணுங்க, 4 மாதம் கழிச்சு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன காரணம்னா ரெண்டு விதமாக. ஒன்று, அவருக்கு வந்து விளையாடுறப்பே வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து முட்டி வலி வந்து சர்ஜரி பண்ணிட்டு வந்தார். வந்ததுக்கப்புறமும் காலில் முட்டி வலி இருந்துகிட்டே தான் இருந்தது. அப்பப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே தான் விளையாடாரு. ஸோ விக்கெட் கீப்பிங்கும் பண்ணுறாரு. முட்டி போட்டு குனிஞ்செல்லாம் பண்ணுறப்ப ரொம்ப ஜாஸ்தி ஆகும்ல, அதனால் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே தான் அவர் விளையாண்டுருக்கிறாரு. விளையாண்டுட்டு இருக்கிறப்ப தான் திருப்பி வந்து வலி ஜாஸ்தியாச்சு. அதோட தான் இருந்துருக்கிறாரு. அதனால் வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா, நேராக வந்து ராஞ்சி கிளம்பிட்டார். கிளம்பிட்டு அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அது ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அதோட ரிசல்ட் வந்து ஒரு நாள் தெரியறதுக்கு ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆகுமா. ஸோ அதனால் தெரிஞ்சதுக்கப்புறம் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு டிசைட் பண்ணலான்ட்டு இருக்காராம். இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னா, அவர் லண்டன் கிளம்பி போகிறாரு சர்ஜரிக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. அதுக்கு இன்னொன்று என்னென்னா, இது நம்ம ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா இது இம்பேக்ட் பிளேயர்னு சொல்லிட்டு கொண்டு வரலான்னு ஒரு ரூல் கொண்டு வந்திருந்தாங்க. 3 இயர்ஸாக நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து 11 பிளேயர்ஸை தவிர 12th பிளேயரும் வந்து வருவாங்க. 12th man வந்து இது மாதிரி இம்பேக்ட் பிளேயராக வந்து இங்கே பவுலரோ பேட்ஸ்மேனோ யாரோ ஒருத்தரை எடுத்துகிட்டு அவங்கள கொண்டு வந்துருவாங்க. அவர் பவுலராகவும் இருக்கலாம், பேட்ஸ்மேனாகவும் இருக்கலாம். அது மாதிரி இருந்துட்டு இருந்தது. ஸோ DHONI வந்து அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் வந்து பிசிசிஐ கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இருங்க நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், டிஸ்கஸ் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வர்றதுக்கு ஒரு ஃபியூ மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வர்றதுக்கும் இவர் சர்ஜரி முடிஞ்சு ரெடி ஆகிட்டாருன்னா அவர் மேபி என்ன இருக்கலாம்னா, அவர் வந்து இம்பேக்ட் பிளேயராக வரலாம். வந்துட்டு ஒன்லி வந்து பேட்டிங் மட்டும் அவர் பண்ணிட்டு போகலாம். அப்படி ஃபீல்டிங்லாம் வேணாமல், விக்கெட் கீப்பிங் இல்லாமல் பேட்டிங் மட்டும் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவர் வந்து ஒரு 4 மாதம் பொறுங்கன்னு சொல்லி சிஎஸ்கே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க சிஎஸ்கே டீம். ஏன்னா அவர் ரிட்டையர் ஆக போகிறாருன்னு சொல்லியிருக்கலாம். ஸோ ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, அப்போ DHONI வருவார் நெக்ஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து ஏன்னா ஆல்ரெடி வந்து இவர் வந்து ஒரு யங் பிளேயருக்கு வந்து சென்னையில் வந்து இது கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாருன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்தது. அதாவது விக்கெட் கீப்பிங் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாருன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்தது. ஸோ அதனால் வந்து ஒரு காலை வந்து சர்ஜரி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து வெறும் இம்பேக்ட் பிளேயராக இந்த ரூல் இருந்ததுன்னா இம்பேக்ட் பிளேயராக வந்து விளையாடலாம் இருக்கா அப்படின்னு ஐடியா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்டு. அடுத்தது இன்னும் வந்து ஒரு DHONI வந்து கை கொடுக்காம போயிட்டார் நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, தப்பாக சொல்ல ரொம்ப திமிரு போயிட்டார். இன்னும் அது பேச்சு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அது கரெக்டாக வந்து ஹர்ஷா போக்லேவும் முதல் முன்னாள் கேப்டன் வந்து இங்கிலாந்து கேப்டன் வந்து மைக்கேல் வாகன் அவங்கள 2 பேருமே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக வந்து வேர்ல்டு கப்லேயே வந்து உங்களுக்கு வந்து தோத்துட்டாலும் தோத்துட்டாலும் கண்டிப்பாக இருந்து கை கொடுத்துட்டு தான் போகணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு மேனர்ஸு, ஒரு மரியாதை. அது இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுங்களேன், அப்படின்னா வாங்கன்னு கை கூப்பி வாங்கன்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை வேறு ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டோம், ஒரு அஃபிஷியலாக மீட் பண்ணோம், உடனே ஹேண்ட் ஷேக் பண்ணிப்பாங்க, கை கொடுத்துப்பாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப. ஸோ அது வந்து வழக்கம், ஒரு பண்பாடுன்னு வச்சுங்க, ஒரு மரியாதை. அது மாதிரி தான் இதுவும். ஒரு நம்ம கேமில் வந்து விளையாடி எதுக்கு கை கொடுக்குறதுனா, நம்ம கேம் விளையாண்டுட்டு இருப்போம். அப்போ வந்து எப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமாக, ரொம்ப ஒரு பகை உணர்ச்சியோட எதிரி மாதிரி நினச்சி அவங்க விளையாண்டுட்டு இருப்போம். அவங்கள எப்படி அவுட் ஆக்கலாம், நம்ம எப்படி ஜெயிக்கலாம்னு சொல்லி ரொம்ப நிறைய நடந்திருக்கும் ஃபீல்டில். ஸோ அதெல்லாம் முடிஞ்சு ஒருத்தர் ஜெயிச்சிடுறாங்க, ஒருத்தர் தோத்துடுறாங்க, அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. அதான் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இது முடிஞ்சு போச்சு, கேம் ஓவர். நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் பழையபடி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம்னு சொல்லி அதுதான் வந்து கை கொடுக்குற பழக்கம் இருக்குது, கொண்டு வந்துருக்குறாங்க, வச்சிருக்கிறாங்க. கிரிக்கெட்டில் எல்லா விளையாட்டுலையுமே கை கொடுத்துக்கிட்டு அதெல்லாம் விளையாட்டோட போச்சு, இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். ஸோ இதுக்கு வந்து எப்படின்னா, இது வந்து வேர்ல்டு கப்லேயே வந்து தோற்று போயிட்டா கூட அந்த டீம் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்களாம். ஏன்னா வேர்ல்டு கப்புக்கு வந்து யோசிச்சு பாருங்க, 4 வருஷம் ஐபிஎல் வந்து வருஷம் வருஷம் வருது. இது வந்து வேர்ல்டு கப் வந்து 4 வருஷத்துக்கு ஒருத்தர் வருது. ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரி ஜெயிக்கிறது, ஒரு கண்ட்ரிக்குள்ளரே இல்லைல்ல, ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரி ஜெயிக்கிறது, பெரிய பெரிய கண்ட்ரி டீம்லாம் வந்து. ஸோ அதில் வந்து ஒருத்தர் தோத்துட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். 4 வருஷம் வெயிட் பண்ணும், அது திருப்பி இது மாதிரி வர முடியுமாங்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அந்த அப்படிப்பட்ட நிலைமையிலேயே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கண்டிப்பாக வந்து அதெல்லாம் மறந்துட்டு எவ்வளோ பேர் அழுதுருக்காங்க எல்லாம் பார்த்துருக்கோம். இருந்தாலும் அந்த நிலைமையில போய் எல்லாருக்கும் வந்து கை கொடுக்கணும், அப்படி தான் நடந்துட்டு இருக்கு பழக்கம். அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணணும். அதை என்ன பண்ணணும்னா கொண்டாடுறாங்க. அதாவது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு நிமிஷம் அப்படி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, கொண்டாடுவாங்க, எல்லாரும் ஜெயிச்சிட்டோம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது நேச்சுரல் தான். அதில் வந்து பண்ணிட்டு ஒரு நிமிஷம் அப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே கை கொடுக்கணும், அது ஒரு முறை அப்படிங்கிறத நம்ம என்னதான் முடிச்சுட்டு எல்லாருக்கும் கை கொடுத்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் என்ன வேணால் ஜாலியாக ஆட்டம் போடலாம், கொண்டாடலாம், எது வேணால் பண்ணலாம். ஆனால் அங்கே 3 நிமிஷத்துக்கு மேலே ஃபுல்லாக அங்கே என்ஜாய் பண்ணிகிட்டே கொண்டாடிட்டே இருந்திருக்கிறாங்க. இங்கே தோனி வந்து ஒரு சீனியர் பிளேயர், அவர் வந்து ஃபஸ்ட்டு நிற்கிறார், அவங்க வரட்டும் சொல்லி வெயிட் பண்ணுறாரு. ஸோ சீனியர் பிளேயரை அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சது தப்புன்னு மைக்கேல் வாகன் கூட சொல்லியிருக்கிறார். அந்த சீனியர் பிளேயரை அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் வந்து இப்போ நம்ம கூட இப்படி பண்ணோமா, முதல்ல வந்து லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி ஜெயிச்சோம் பார்த்தீங்களா, அப்போ கூட வந்து நம்ம பிளேயர்ஸும் ரொம்ப ஜாலியாக ரொம்ப கொண்டாடிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் இருந்துட்டு உடனே தோனி வந்துருவார் ஆஸ் அ கேப்டன், our first வந்து எல்லாருக்கும் கை கொடுப்பாராம். ஸோ கேப்டன் ஆச்சும் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பண்ணியிருக்கலாம். ஸோ அப்படின்னா யாருன்னா ஃபேஃப் தான், ஃபேஃப்த் வந்துட்டு இது மாதிரி கை கொடுத்து பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சீனியர் பிளேயர் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சது ரொம்ப தப்பு அப்படின்றாங்க. அது பார்த்தா கரெக்டு மாதிரி தான் தோணுது. ஸோ எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்து பண்ணியிருக்கலாம். அவர் கேப்டன் வந்து கூப்பிட்டுட்டு எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு பண்ணியிருக்கணும், அது பண்ணலை. அப்புறம் தோனி வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஒரு சீனியர் பிளேயராக வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி ருத்ராஜ் கேப்டன் சொல்லிட்டு இருந்தவங்களுக்குலாம் கை கொடுத்துட்டு மேனேஜர் மற்றவங்களாம் கை கொடுத்துட்டு ஒரு நேராக போயிட்டாரு. அங்கே போனால் கூட அன்றைக்கி இவரு சொல்கிறாரு, பத்ரிநாத் சொல்கிறாரு, சுப்பிரமணிய பத்ரிநாத் இருக்குல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு தோனி வந்து இது மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ முகம் வந்து டென்ஷனா, கோவமா என்னன்னே தெரியல. மேலே வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் போனாரு, அவர் முகமே சரி கிடையாது. இது மாதிரி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏன்னா அவ்வளோ ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருந்தது, சொல்லி ரொம்ப சோகமாக இருந்தார். அது வந்து எப்படின்னா, இதே வந்து மற்ற டைமாக இருந்துன்னு வச்சுங்களேன், நம்ம இந்த வருஷம் போயிட்டு அடுத்த வருஷம் வந்து நம்ம வந்து விளையாண்டுப்போம், ஜெயிச்சுப்போம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வந்து இப்போ சப்போஸ் இன்கேஸ் வந்து தோனி வந்து இதான் வந்து லாஸ்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அது வந்து ஒரு சீனியர் கை கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி மற்றவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும்ல, அது கிரவுண்டில் எல்லாரும் பார்க்குறப்ப. அதுதான் ஒரு அப்டேட். ஆனால் மறுநாள் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மறுநாள் இல்லை, அதுக்கப்புறம் போய் கோலி போய் எங்கே மஹிபாய் மஹிபாய் எங்கன்னு கேட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமே போயிருக்காரு. போயிட்டு கையெல்லாம் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு பேசியிருக்கிறாங்க. அப்போ தோனியும் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் வந்து வின் பண்ணி கப் வாங்கணும்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்கிறாரு தோனியும். ஸோ அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி நல்லா போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பார்க்குறவங்க எல்லாரும் வந்து ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி ஒவ்வொரு கதையாக, பிடிச்சவங்க ஒரு மாதிரி, பிடிக்காதவங்க ஒரு மாதிரி இப்படி சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே நடந்தது இதுதான், அவங்க ரெண்டு பேரும் சொன்னது இதுதான். இந்த மேட்ரு ஒன்று சொல்லணும் இருந்தேன். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அம்பத்தி ராயுடும் வருண் ஆரோனும் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. அதான் செம காமெடி. அதில் என்ன ஆச்சுன்னா, அப்போ வந்து கேட்குறாங்க அம்பத்தி ராயுடுவை, இது மாதிரி வந்து ஆர்சிபி வந்து இது ஜெயிக்குமா, கப்பு ஜெயிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கப்பு ஜெயிக்குமானா உடனே இவரு சொல்லிருக்காரு, கப்பா ஜெயிக்குமா, ஆல்ரெடி தான் வந்து ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லி நானே ஒரு விஷயம் நிஜமா வந்து என்னடா அது ஜெயிச்சிட்டாங்க நம்மளுக்கு தான் தெரியலையா சொல்லி ஒரு விஷயம் டக்குன்னு ஒரு விஷயம் யோசிச்சிட்டேன். அப்புறம் அவ்வளோ ஸ்பான்டேனியஸாக ஒரு என்ன சொல்லிக்கிறாருன்னா, அவங்க பிஹேவியர்லாம் பார்த்தா அப்படி தானே இருந்தது. அவங்க ரோட்டில் வந்து ஸ்ட்ரீட்லலாம் அவங்க ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் பண்ணி அவ்வளோ கொண்டாடினதெல்லாம் பார்த்தா, அவ்வளோ ஆட்டம் போட்டது எல்லாம் பார்த்தா அவங்க கப்பையே ஜெயிச்ச மாதிரி தானே பிஹேவியர் இருந்தது. ஸோ கப்பு ஜெயிக்கலையா, கப்பு ஜெயிச்சாங்கன்னு நினச்சேன், அது மாதிரி தான் இருந்தது அப்படிங்கிற ரொம்ப கிண்டலாக பேசிக்கிறாரு, ரொம்ப நக்கலாக பேசுகிறாரு. அது பாருங்க, வேற விதமாக பேசாமல் கோவமா எதுவும் பேசாமல் எவ்வளோ இதாக பேசுகிறாரு பாருங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு அவ்வளோ நகைச்சுவையாக இருந்தது. இந்த கப்பு ஜெயிக்கலையா, ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிறாரு. அப்புறம் வருண் நாராயண் வந்து இல்லை நீ சிஎஸ்கே இருக்கிறதுனால உனக்கு அப்படியே வேணும்னே பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, ஆர்சிபி கப்பு ஜெயிக்கணும்னு எனக்கும் வந்து ஆசை, ஜெயிச்சா சந்தோஷம் தான் சொல்லிட்டு அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் பாருங்க, ஜெயிச்சா சந்தோஷம் தான். ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து அவங்க ஆர்சி இவங்க எஸ்ஆர்ஹெச்ட்ட வந்து எப்படி இருந்தாலும் அவங்க வந்து தோத்துருவாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா எப்படி இருந்தாலும் எஸ்ஆர்ஹெச் வரும் அப்படிங்கிற ஒரு இதில் சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து குவாலிஃபைல வந்து இப்போ இவங்க எஸ்ஆர்ஹெச்சும் கேகேஆரும் விளையாடுறாங்க. அதில் வந்து சப்போஸ் வந்து எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சிச்சுன்னா ஃபைனல்ஸ்க்கு வந்து வரும் இங்கே, அதாவது ஆர்சிபி ஜெயிச்சா நாங்கள் வந்துடும். ஸோ ஆர்ஆர் டீம் வந்து ரொம்ப வர வர ரொம்ப நிறைய கேம் வந்து தோத்துக்கிட்டே வராங்களா. ஸோ ஆர்ஆரை வந்து ஆர்சிபி வந்து ஈஸியாக ஜெயிச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு ஒரு காமெடியாக சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, எங்ககிட்ட வந்து சிஎஸ்கிட்ட நிறைய கப்பு இருக்குது, ஒரு கப்பாக கொடுக்குறோம், அதை வச்சு நல்லா கொண்டாடிங்கன்னு சொல்லி ஒரு காமெடி வந்து ஒரு பிளேயர், ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனு பிளேயர், கிரிக்கெட் பிளேயராக இருந்துக்கிட்டு அவரே வந்து இப்படி சொல்லியிருக்கிறாருன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அது ஒன்று ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். அவ்வளோதாங்க இந்த விஷயந்தான் வந்து இதுதான் வந்து லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து சேவாக் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. லேட் இப்போ தான் சொல்லியிருக்கிறாரு. இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அவர் சேவாக் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆக்சுவலாக வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்னு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தப்ப முதல்ல வந்து அவரை தான் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க, கேப்டனாக இருக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்குறாங்களாம். அதுக்கு DHONIயை கூப்பிடல. ஏன்னா அப்போ வந்து என்னாச்சுன்னா, அந்தந்த ஊரில் வந்து யார் அவங்கவுங்க ஹோம் டவுன் மாதிரி இருக்கிறப்ப அவங்கவுங்க அந்த இதில் வந்து ஆக்சுவலாக ஆக்ஷனுக்கு வராமல் அப்படியே வந்து அவங்க அதில் டீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி தான் ரூல்ஸ் இருந்தது. ஸோ இவர் வந்து சென்னை டெல்லி தானே சேவாகு. ஸோ டெல்லி டீம் கூட போயிட்டார். அதனால் வந்து ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு பேர் வரல. ஆனால் சென்னை டீம் என்ன சொல்லிக்கிறாங்க, நீங்கள் போக வேண்டாம், நீங்கள் வந்துருங்க, உங்களுக்கு கேப்டன் ஆக்கிறோம் வந்துன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் ஒரு லோக்கல் பிளேயர்னால இல்லை வரலன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டார். ஸோ அப்படி இருந்திருந்தால் நான் தான் வந்து வந்திருந்தா நான் தான் வந்து சென்னை வந்து என்ன தான் ஏலத்தில் எடுத்திருப்பாங்க, நான் தான் வந்து கேப்டனாக இருந்திருப்பேன்னு ஒரு நியூஸ் இப்போ தான் கேள்விப்படுறேன். இத்தனை 15 வருஷம் கழிச்சு இப்போ தான் அந்த நியூஸே தெரியுது. அவர் சொல்லியிருக்கிறாரு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ஸோ லேட்டஸ்ட் அப்டேட் இதெல்லாம் அப்படிங்கிறனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஐபிஎல் வந்து முடிஞ்சு குவாலிஃபைலாம் முடிஞ்சு ஃபைனல்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம வேர்ல்டு கப் ஆரம்பிக்குது, ஜூன் 1 ஆரம்பிக்குது. அதில் வந்து நம்ம சென்னை டீம்ல வந்து ஜடேஜாவும் துபேவும் சேர்த்துருக்குறாங்க. அங்கே போய் நம்ம டீம் எப்படி விளையாடுறாங்க, என்ன ஆகுது, என்ன வேர்ல்டு கப் ஜெயிக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னும் ஒன்றுங்க, DHONI விளையாடுறப்பே காலில் வலி இருக்கிறனால ஆக்சுவலாக சிஎஸ்கே ஓனர் சீனிவாசன் கிட்ட எல்லாம் பேசினாராம். அதாவது நான் வந்து ரிட்டையர் ஆகிறத பற்றி பேசிக்கிறாரு அவர். அது கால் வலி இருக்கிறனால அப்படி மாதிரி பேசியிருக்கிறப்ப அவங்க சிஎஸ்கே டீம் ஆனால் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஆகக்கூடாது, இருங்க, டீம்லேயே இருங்க, நீங்கள் ரிட்டையர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தான் ரொம்ப சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுன்னு தெரியல, ஆனால் வந்திருக்கு. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண மறந்துட்டேன். Thank you.